ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி நம்ம பார்ப்போம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. மூன்றாம் இடத்திலே கேது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்திலே சனி பகவான். அதுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே இணைவு பெற்றிருக்கிறது. இப்போ நம்ம முதலாவதாக சூரியன் இரண்டில் நின்று தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் வீணாகும். பணமுடை சொல்லி முடியாது. அதாவது வந்து பண கஷ்டங்கிறது சொல்கிற அளவுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பணமுடை. பணமுடைனா பணம் இருந்தாலும் அதை எடுத்து உபயோகப்படுத்த முடியாத அளவிற்கு பணம் முடங்கி போகும், வரவு இருக்காது. இருக்கிற ச பணத்தையும் எடுக்க முடியாத மாதிரி பணமுடை அப்படிங்கிறது காட்டும். அது மட்டும் இல்லை, இந்த நண்பர்களால் ஏமாறக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியங்கள் அனைத்துமே வீணாகும், முயற்சிகள் அனைத்துமே எந்த ஒரு பலனும் தராமல் அது முடங்கி போகும், முயற்சிகள் வீணாகும், நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். உடல் ரீதியான நோய்கள், உடல் ரீதியான கோளாறுகள் காட்டும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், மருத்துவ செலவுகள் அதிகமாகும். அடுத்தவர்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயலிலும் உங்கள் பேச்சிலும் குற்றம் காணக்கூடிய அமைப்புகள் அதிகம் காட்டும். மன நிம்மதி அப்படிங்கிறது மருந்துக்கு கூட இருக்காது. அதாவது மனசுல நிம்மதிங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. வீண் அலைச்சல், எந்த ஒரு காரியத்துக்காகவும் எந்த ஒரு செயலுக்காகவும் ஏதாவது ஒரு வேலையாகவும் நீங்கள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பயணம் பண்ணாலும் அது வீண் அலைச்சலாகத்தான் முடியும். கைப்பொருள் களவு போகக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த பயணத்தின் போது, பிரயாணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பிரயாணத்திலே நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய கைப்பொருள்கள் களவு போவதற்கான அமைப்பு உண்டு. கணவன் மனைவி ஆகிய இருவருடைய உறவிலே நிறைய பிரச்சனைகள், சண்டைகள் வரும். அதாவது கணவன் மனைவி உறவிலே வந்து சூறாவளி வீசக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. செலவுகள் அதிகமாக இருக்கும்னு சொன்னோம். அது இல்லாமல் திடீர் செலவுகள், எதிர்பாராமல் திடீர்னு ஒரு மருத்துவ செலவு, எதிர்பாராத செலவுகள், திடீர் திடீர் செலவுகளால் நிறைய வந்து பண விரயமாகக்கூடிய அமைப்பு உண்டு.
உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதினால் உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். அவர்களுடைய கல்வி ஞானம் நல்ல ஒரு அமைப்பை தரும். அவர்களுடைய வளர்ச்சியினால் எதிர்காலத்திலே நல்ல வரவு, அவர்களுடைய வளர்ச்சியினால் எதிர்காலத்தில் அவர்களுடைய வேலையாகட்டும் அவர்களுடைய முன்னேற்றமாகட்டும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இத்தனை காலமாக எதிரிகளாக இருந்தவர்கள் அனைவரும் உங்களிடம் நட்பு பாராட்டி உங்களுடன் நண்பர்களாக மாறுவதற்கான அமைப்பை காட்டுகிறது. எதிரிகள் அனைவரும் நண்பர்களாக மாறுவார்கள். அது மட்டுமல்லாமல் புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்களை மாற்றி அமைப்பது, அதாவது பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கடகம் ராசிக்காரர்கள் வருடக்கணக்கில் மாதக்கணக்கில் மருத்துவமனையில் அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தவங்க எல்லாருமே இந்த மாதத்திலே அவர்கள் குணமாகி வீடு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் ஒரு வேலைக்காக இன்டர்வியூ போகிறீங்க, ஏதாவது ஒரு போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே வெற்றியையே கிடை கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சியிலே இந்த பதினொன்னில் நின்ற செவ்வாய் தரும் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஒரு புதுசாக ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அல்லது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணி வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு நீங்கள் வந்து இவ்வளோ நாளும் தடை தாமதமாகிக்கிட்டு இருந்ததெல்லாமே இந்த ஆவணி மாதத்திலே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு ஏற்பட்டு அதுலேயும் சக்ஸஸ் ஆகி நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பை உறுதி உறுதியாக ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த புதன் வந்து இரண்டாம் இடத்திலே நிற்கிறார். இந்த புதன் இரண்டாம் இடத்திலே நின்று தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இரண்டாம் இடத்தில் நின்ற புதன் வாக்கு திறமை அதிகரிக்கும். அதாவது கல்வியிலே நல்ல ஞானம் ஏற்படும். வாக்கு திறமை அப்படின்னாலே அடுத்தவங்க என்ன மாதிரி பேசினாலும் உங்கள் வாக்கு திறமையை அவர்களை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் யாராவது உங்களை பரிகசித்தாலும் கூட நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அதை பெருசாக எடுத்துக்காம நீங்கள் சாதாரணமாக அடப்போ அப்படின்ற மாதிரி போய் கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பும் இந்த இரண்டாம் இடம் புதன் உங்களுக்கு தரும். கலைத்துறை, எழுத்துத்துறை மற்றும் பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ரெண்டில் என்ற புதன் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல பாராட்டையும் புகழையும் பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாமல் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். உத்தியோகத்திலே ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான அமைப்புகள் உண்டு. இந்த இரண்டில் நின்ற புதன் தரக்கூடிய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தரும்.
தனகாரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருப்பதனால இதை வந்து வியாழ நோக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வியாழ நோக்கம் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு இதுவரை ஏதாவது ஒரு வேலையிலிருந்து அதில் பதவி போய் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க அல்லது வேற முயற்சி எடுத்தும் வேலை கிடைக்காமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலத்திலே பதி பறிபோன பதவி உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு காரியத்திற்காக நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது இரட்டிப்பு பலன் தரும். அதாவது ஒன்று போட்டால் ரெண்டாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பை இந்த புதன் பகவான் இது குரு பகவான் தருவார். குரு வந்து பதினொன்றாம் இடத்துல நிற்கிறதுனால திருமண காரியம், வீட்டில் ஏதாவது திருமண காரியத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கு அல்லது உங்களுக்கு ஏதாவது கரு திருமண காரியம் இந்த காலத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவானால் கண்டிப்பாக திருமண காரியம் நிறைவேறும். புத்திர வாக்கியம் தடைபட்டு தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு புத்திர வாக்கியம் உறுதியாக நல்ல ஒரு அமைப்பிலே கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்திலே புதுவிதமான ஆடை ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய அமைப்புகளை தரும். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் நின்று தரும் பலன்களை பார்ப்போம். இந்த சுக்கிரன் தரக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த அரசியலிலே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போது ஒரு சாதாரணமான ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசியலில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய அரசு தரிசனம் என்று சொல்லக்கூடிய அரசரை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், அதாவது முதல்வருக்கு நீங்கள் நேரம் சந்தித்து பேசக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமான பேட்டிகள் தரக்கூடிய அமைப்பு, அரசு காரியங்களில் இந்த அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். ஏதாவது ஒரு பதவிக்காக நீங்கள் ஏற்கனவே போட்டி போட்டிருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு அந்த போட்டி எதுவுமே இருக்காது. நீங்கள் அரசியல் ஏதாவது ஒரு பதவிக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா, அரசு பதவிக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக போட்டி இல்லாமல் உங்களுக்கு அந்த பதவி எளிதாக கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி நிற்பதனால் அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டம சனியினாலே உங்களுக்கு பாதிப்புகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இந்த அஷ்டம சனி வக்ரகதியில் இருப்பதனாலே அந்த சனியினுடைய அமைப்பு பாதிப்பு இல்லாமல் நடுநிலையாக இருக்கும். அதாவது பாதிப்பும் கொடுக்காது, நற்பலன்களையும் தராது. அப்போது அந்த சனியினால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பாதிப்பும் இருக்காது, நற்பலன்களை கெடுக்கவும் செய்யாது. அதனாலே மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும்.
உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே ராகு நிற்கிறார். ஒன்பதாம் இடத்திலே ராகு நின்று அதாவது பாதிப்பான பலன்கள் தருவதற்கான அமைப்புகள் உண்டு. என்றாலும் கூட மூன்றாம் இடத்திலே கேது நின்று சமசப்தமமாக அந்த ராகுவை பார்ப்பதினாலும் மூன்றில் நின்று கேது தரக்கூடிய பலன்கள் அனைத்துமே இந்த ராகுவினுடைய பாதிப்பை முறியடித்து விடும். அதாவது கேது எப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நற்பலன்களையே தருவார். எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, பதவியில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு, வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு முயற்சி எடுப்பவர் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். குடும்பத்திலே எந்த குழப்பம் இருந்தாலும் குடும்ப குழப்பங்கள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவக்கூடிய அமைப்பு. இவ்வளவு காலங்களை நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு வந்திருந்த அமைப்பை மாற்றி இப்போது உங்களுக்கு இந்த மூணாம் இட கேது தலை நிமிர்ந்து உட்காரக்கூடிய அமைப்பை தரும். அதாவது இப்போது கேது ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடந்ததோ அந்த காலகட்டத்திலிருந்தே உங்களுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள் மாறி இப்போ தலை நிமிர்ந்து உட்காரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே, வீடு மனை, காலி மனை வாங்கணும்னாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை எடுத்து அதெல்லாம் நீங்கள் செய்வதற்கான சரியான இந்த காலகட்டமாகும். இந்த ஆவணி மாதத்திலே விசேஷ காரியங்கள், வீடு மனை வாங்குவது, வண்டிகளை பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குவது, இது மாதிரியான முயற்சிகளை எடுத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். புது முயற்சிகளை அனைத்தையுமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பாக மாற்றி தருவார் இந்த கேது பகவான். இதுவரை வந்துள்ள பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.